வரல வரல வரல. படம் எடுத்துக்கோங்க.
பின்னாடி வந்துருங்க.
வரலாமா? டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஜெய்கணேஷ்.
சார் ரொம்ப உள்ள
இல்லை, போகல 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 போகல. இங்கே இல்லை, இங்கே நின்றுக்கணும் சார்.
ரொம்ப வேண்டாம். இன்ஃபெக்ட் ஆயிரும்.
Okay okay.
இப்படி கூட நின்னுக்கோங்க. லிமிட்டா யாராச்சும் ஒருத்தர் மட்டும் கூட வாங்க. ஒருத்தர் மட்டும் வந்து ஷேர் பண்ணி.
இங்கே எடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, உங்களுக்கு தாரோம், உங்களுக்கு தாரோம், உங்களுக்கு தாரோம் நாங்கள்.
ஏய், செட் பண்ண வந்து பாரு.
தைரியமா தைரியமா சார் பார்த்துக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதா தைரியமா
பண்ணிக்கலாம். வயசு சின்ன வயசு பண்ணிக்கலாம். நல்லா.
இவங்க ரெண்டு பேரும்.
எந்த ஊருங்க? நீங்கள் போயிட்டு இருந்தீங்க காரைக்குடிக்கு? தைரியமா இருங்க.
பின்னாடி தள்ளுங்க அப்படியே. ஆ பிரதர், அப்படியே பின்னாடி தள்ளுங்க கட்டில்.
அவ்வளோதான், அவ்வளோதான், போயிடுச்சு.
எல்லா டிரைவருக்குமே அவங்களும் அந்த இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான்.
கம்பியில் அடிபட்டிருக்கு, அடிபட்டதோட இது. என்ன ஊர் நீங்கள்? நீங்கள் என்ன ஊர்? ஓ, நீங்கள் ஒரு இது ஒன்றா தான் போனீங்களா?
போலாம் சார்.
சிவகங்கை மாவட்டத்தில் நேற்றைக்கு நடந்த எதிர்பாராத அந்த கோர விபத்தில் 2 அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 11 பேர் உயிரிழந்த ஒரு வருந்தத்தக்க சம்பவம் நடந்திருக்கிறது. சம்பவம் குறித்து அறிந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கை மாவட்ட அமைச்சரான மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களையும் என்னையும் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். நேற்று இரவே அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களும் நானும் சிவகங்கை மருத்துவமனையிலும் திருப்பத்தூர் மருத்துவமனையிலும் காரைக்குடி மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டவர்களை பார்த்து தேவையான மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பவம் நடந்த உடனடியே அந்த மருத்துவமனைக்கு சென்று அனைத்து பணிகளையும் பார்த்து கொண்டார். அதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற நிவாரணத் தொகையை இரவே வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழங்கப்பட்டது. அதில் பாதிக்கப்பட்டு இங்கே மதுரையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நடத்துனர் சுதாகர் என்பவரையும், அதேபோல் வடமலையான் மருத்துவமனையில் ஒருவரும் மீனாட்சி மருத்துவமனையில் ஒருவரும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்காக வந்தேன். இங்கே அரசு மருத்துவமனையில் ஒரு நடத்துனர் இருக்கிறார். அவருக்கு கால் எலும்புகள் முறிவுற்றிருக்கிறது. அவருக்கு அதற்கான அறுவை சிகிச்சை நடைபெற இருக்கிறது. இன்னும் இருவர் பயணிகள் சிகிச்சையில் இருக்கிறார்கள். பயப்படும்போதும் எதுவும் இல்லை. எனவே அன்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுப்படி அவர்களை பார்த்தோம்.
சார், குறிப்பா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒப்பந்த அடிப்படையில ஓட்டுநர்களை நியமிக்கிறதுனாலதான் இது போன்று இருக்கு, இது வந்து சீர் செய்யணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
உமா உமா
அதில் ஓட்டிய ஓட்டியவர்கள் அரசு ஓட்டுநர்கள் தான் ஓட்டியிருக்கிறாங்க. அதாவது ஒரு இடைக்கால பணி இது எல்லா அரசுலையும் நடப்பது. ஒரு இப்பொழுது வந்து பணிக்கு ஓட்டுநர் நடத்துனர் எடுப்பதற்கான இன்டர்வியூலாம் நடைபெற்று அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஒரு 3000 பேர் பணிக்கு எடுத்திருக்கிறோம். இதற்கிடையிலே ரிட்டையர்மெண்ட் ஆக ஆக அந்த இடங்களை பூர்த்தி செய்கின்ற பணிகளுக்கான நடவடிக்கை எடுக்கும்போது பேருந்துகளை ஓட்டாமல் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் அவர்களை ஏற்கிறோம். அவர்களை அரசு நேரடியாக எடுக்கின்ற ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு வந்த பிறகு அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இது வழக்கமான ஒரு நடைமுறை தான்.
இல்ல, தொடர்ந்து இது போல விபத்துகள் நடக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
அதான் சார், கூடுதல் பணிச்சுமை.
இல்ல இப்ப இன்னைக்கு கூட ஒரு விபத்து நடந்திருக்கு சார்.
தொடர்ந்து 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 இல்லை, தொடர்ந்து ஒரு நிமிஷம். தென்காசியில் நடந்தது
இல்ல இன்னைக்கு அரசு பேருந்தும் தனியார்
தனியார் பேருந்து, அது தனியார் பேருந்து ஏற்பட்ட விபத்து. இது அரசு பேருந்து விபத்து. இதுவரை இந்த 3 ஆண்டுகளில் அதிகபட்ச ஒரு கோர சம்பவமாக நடைபெற்றிருந்த விபத்து தான். அது குறித்து துறை ரீதியாகவும் ஆய்வு செய்கிறார்கள். காவல்துறையும் வழக்கு பதிவு செய்து ஆய்வு செய்கிறார்கள். என்ன பிரச்சனை, அதில் என்ன குற்றம் நடந்திருக்கிறது என்று பார்த்து அதை சரி செய்வதற்கு நடவடிக்கை.
இல்ல, எதிர்கட்சிகள் சொல்றது அனுபவம் இல்லாத போடுறதுனாலதான் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
குறிப்பா.
அதாவது பணிக்கு எடுக்கிற போது அவர்கள் எத்தனை வருடம் வண்டி ஓட்டினவங்க, வண்டியை ஏற்கனவே எவ்வளோ காலம் இயக்கி இருக்கிறார்கள், இப்போ எப்படி ஓட்டுறாங்க எல்லாம் பார்த்தா எடுக்கிறது. இது ஒரு அரசு நடைமுறை. இது ஏதோ நான் மட்டும் தனியாக செய்கிற இது இல்லை. 8 நிறுவனங்கள் அரசு போக்குவரத்து கழகம் இருக்குது. அங்கே இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் ஆய்வு செய்து தான் இருக்கிறது. ஏதோ குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள்.
சார், இன்னொன்னு நிவாரணம் கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இல்லை, குறைந்த நிவாரணமா இருக்குது உயிரிழந்தவங்களுக்கு அப்படின்லாம் கூட.
உயிரிழந்தவர்களுக்கு உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் 3 லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்கும் நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். தேவைப்படும் போது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இது போல விபத்து நடக்காம இருக்கிறது கார்பரேஷன்ல நீங்க என்ன மாதிரியான அறிவுறுத்தல்?
இல்லை, வழக்கமாக இது போன்ற விபத்து நடக்காமல் இருப்பதற்கு தொடர்ந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது, அவர்களுக்கான வகுப்புகள் நடத்தப்படுகிறது. இது வந்து ஒரு தொடர் நடவடிக்கை. இதுக்கு ஒரு விபத்து நடந்தால் தான் இல்லை, எப்பொழுதும் நடைபெறுகின்ற நடவடிக்கை. அவை இன்னும் சிறப்பான முறையில் நடத்தப்படும்.
சிஸ்டமேட்டிக்கா அவங்களுக்கு போதிய ஓய்வின்மை அதெல்லாம் காரணமா இருக்கு.
பணிச்சுமை அதிகமா இருக்கு.
அதாவது
ஏன்னா இவர்கள் இப்ப கூட தூக்க கலக்கத்துலதான் இருந்ததாக.
பணிச்சுமைங்கிறது வந்து இந்த நீண்ட பேருந்துகளை வந்து நேற்று கூட ஒருத்தர் குற்றம் சொன்னார். மக்கள் வைக்கிற கோரிக்கை நீண்ட பேருந்துகள் அவர்கள் ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ஏற்படுகிறது. இது இன்னைக்கு ஒன்றும் இந்த பேருந்து இப்போதான் இன்னைக்கு இந்த பேருந்து வரல, பல வருட காலமாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள். அதில் பல வருட காலமாக இது போன்று ஓட்டுநர் நடத்துனர் பணியில் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு அஜாக்கிரதை காரணமாக நடைபெற்றிருக்கிறது. என்ன என்று ஆய்வு செய்தால் அதற்கான தீர்வு எடுக்கும்.
சார், உங்க விசாரணை நேர்த்தி பண்றதா சொன்னீங்க, விசாரணையில ஏதாவது அந்த ஆய்வு.
விசாரணை வந்து சம்பவம் நடந்தது 4:30 மணி. அவர்களை உயிர் மீட்பதற்கான பணிகள் நடைபெற்றது. விசாரணை இப்போதான் செய்ய போறாங்க அதிகாரிகள், செய்வாங்க, செய்து நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி.